ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
உன் வாழ்க்கையில் ஏதோ நடந்துவிட்டது போல இடிந்து இருக்கிறாய். பிறர் கேட்கும் கேள்விகளுக்கு நான் சாதாரண மனநிலையில்தான் இருக்கிறேன் என்று பதிலும் உரைக்கிறாய். என் பிள்ளையே, உன் தந்தை உன் சாயப்பா நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல யோசித்துக் கொண்டு இருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் உன் தந்தை உன் மனதை முழுமையாக அறிவேன். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருக்காதே. கவலைகளுக்கு இடம் தராதே. ஏற்றத்தாழ்வுகள் இல்லையென்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் நீந்திக் கொண்டு வந்துவிடலாம். நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்துவிட்டாய். என் குழந்தையே, நீ எனது செல்ல பிள்ளை. உன்னை கண்டிப்பதற்கு உன் தந்தையாகிய எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. கவலைப்படாமல் இரு. என்னை தாண்டி என்னை மீறி என் பிள்ளையான உனக்கு எதுவும் நடக்காது. நான் நடக்கவும் விடமாட்டேன். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. அப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு தண்டத்திற்காய் இருக்கிறேன்? கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன் தந்தையாகிய நான் என் பிள்ளையை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். நிச்சயம் பாதுகாப்பேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீயெல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன் சாயப்பா உன்னை உயர்த்தப் போகிறேன். இது தெரியாமல் என் செல்ல பிள்ளையான நீ தேவையில்லாத குழப்பங்களை மனதில் ஏற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் இருக்கிறேன் என்றும் உன் நிழலாக. என் பிள்ளையே, நீ எந்த இடத்தில் குப்பையாக மதிக்கப்பட்டாயோ அதே இடத்தில் வைரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உனக்கான காலம் வரும் வரை நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திரு. அப்பா இருக்கிறேன் அல்லவா, அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கை இனிமையாக மாறும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நிச்சயமாக சத்தியமாக நீ மகிழ்வான மன நிறைவான மன நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கையை பெறுவாய். என் பிள்ளையே, என்றும் உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். முதலில் நீ பிறரின் பேச்சை கேட்டு உன் மனதை குழப்புவதை நிறுத்து. அவர் ஒன்று சொன்னால் அது அப்படி இருக்குமோ, இவர் ஒன்று சொன்னால் இது இப்படி இருக்குமோ என்று தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தை நீயே மனதில் ஏற்றி தேவையில்லாமல் கவலைப்பட்டு வருகிறாய். என் பிள்ளையே, நான் தான் சொல்கிறேன் அல்லவா, உன் சாயப்பா நான் சொல்கிறேன் அல்லவா, என்னை நம்பு. பூரண நம்பிக்கைக்குள் திடமான நம்பிக்கையை என் மீது வை. உன் வாழ்க்கையை நான் மிகச் சிறப்பாக மாற்றிக் கொடுப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்வு மாறும், வசந்தமாகும். உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். என் செல்ல பிள்ளையான நீ மகிழ்ச்சியாக வாழும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், நீ தொட்டது துலங்கும். என் பிள்ளையே, நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனையை தவறாமல் நிச்சயம் நீ நினைத்தபடி நான் நடத்தி கொடுப்பேன். இனிமேல் நீ செல்லும் வழியெல்லாம் வெற்றி மேல் வெற்றி வந்து குவியும் நேரம் கைகூடி வந்துவிட்டது. என்னை நம்பியிருக்கும் நீ என்னையே திடமாக நம்பு. நிச்சயம் எந்த நேரத்திலும் எந்த கணத்திலும் உனக்காக எப்போதும் உன் துன்பத்தை தீர்க்க உன் சாய்தேவா நான் வருவேன். நம்பிக்கையோடு கலங்காமல் இரு. உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.